கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எல்லா இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும் ஆசைப்பட்றீங்களோ இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், பெரிய லெவலில் வச்சுருக்கேன், யூனிட்டு 2-3 பிரான்ச்சஸ் இருக்குது, 2-3 இடத்துல வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த வாரத்தில் இருக்குது. ஆக யாரெல்லாம் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களோ உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான வாரமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் சுயதொழில் பண்ணுறீங்க, சிறு தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸில் லாபம் வருமானங்கள் இருக்குது. நீங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் கையில் மணி ரொட்டேஷன் என்பது நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி, அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் ரெண்டுமே நல்லா இருக்குது. அதில் குறிப்பாக யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த லாபம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகும், அது மேரேஜில் முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்க, தள்ளி போனவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது இந்த வாரம் உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு இந்த வாரம் வரும். பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய துறைகளில் எதிர்பார்த்த லாபம் அல்லது உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருந்தால் வர்றதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய உடம்புலையே நோய் எதிர்ப்பு சக்தி என்பது இந்த வாரம் குறைவு. ஸோ ஹெல்த்து கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. குறிப்பாக உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் இந்த வாரம் பரவாயில்ல. உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் உண்டு. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தாலும் அவராலும் உங்களுக்கு நன்மைகள் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்கள். சிவனோடு கூடிய அம்பாள் தரிசனம் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியம்.